நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம மகேஷ் காட்டுற வீடியோவை நம்ம கார்த்திக் கண்டிப்பாக பார்க்கணும். அப்படியாச்சும் இந்த அஞ்சலி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே விரட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக் அந்த வீடியோவை பார்ப்பாரா, இந்த மகேஷ் என்ன பண்ண போகிறாங்க, மகேஷ் வீடியோவை காட்டுவாரா அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த மகேஷை பொறுத்த வரைக்கும் எப்போ வருவார் போவாருன்னு தெரியாது. ஆனால் வர டைமில் இந்த அஞ்சலிக்கு கண்டிப்பாக அள்ளு விட்டு போகும். அதனால தான் எல்லாரும் மகேஷன் ரொம்ப ஆவலாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மகேஷ் வந்ததில் எத்தனை பேருக்கு சந்தோஷமாக மறைக்காமல் சூப்பர் மகேஷ் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. இப்போ மகேஷ் வந்ததை பார்த்தோன்னே இந்த அஞ்சலிக்கு பயங்கரமாக அள்ளு விட்டு போகுது. இந்த அஞ்சலி மகேஷ் கண்ணில் படாமல் ஓடி ஒளியலாம் அப்படின்னு மாதிரி ஓடும்போது இந்த மகேஷ் நேராக வண்டி எடுத்துகிட்டு போய் முன்னாடி நிறுத்துறது மட்டும் இல்லாமல் என்ன அஞ்சலி என்னை பார்த்தோன்னே ரன்னிங் போகிற அப்படின்னு மாதிரி கேட்டு இந்த அஞ்சலி கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா சரி எனக்கு அவசரமாக ஒரு ரெண்டு லட்சம் தேவைப்படுது உடனே எடு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது ஏன் எதுக்கு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம மகேஷ் வந்து சொல்கிறாங்க, என்ன அஞ்சலி இப்படி சொல்லிட்டேன், நான் வந்து உன்னை நம்பி நான் நகை எடுத்திருக்கேன், வீடு வாங்கியிருக்கேன், அதுக்கெல்லாம் யார் இஎம்ஐ கட்டுறது, என் நீ தானே கட்டணும் அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இந்த அஞ்சலி பையனுக்கு உன்னை கொன்றுவேன், ஒழுங்காக வந்து ஓடி போயிடு, ஏற்கனவே உனக்கு நிறைய பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் உனக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்ட நம்ம மகேஷ் பையனுக்கு சிரிச்சுக்கிட்டே என்ன அஞ்சலி என்கிட்ட இருக்கிற வீடியோவெல்லாம் டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கியா, எல்லா வீடியோவும் அப்படியே பத்திரமா இருக்கு, நீ வேணா மறுபடியும் பார்க்குறியா அப்படின்னு மாதிரி நம்ம மகேஷ் பையனாக்கா அந்த வீடியோவை எடுத்து காட்டுறதுக்கும் போது இந்த அஞ்சலி பையனாக்கா அந்த ஃபோனை பிடுங்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பார்த்து நம்ம கார்த்திக் பையனாக்கா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துறாங்க. என்ன அவங்க ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுதே, அந்த மகேஷ் எதுக்கு இந்த அஞ்சலி கிட்ட பேச வந்திருப்பான் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பயங்கரமான கோவத்தில் இறங்கி வர்றது மட்டும் இல்லாமல் நேராக நம்ம மகேஷ் கிட்ட இருக்கிற ஃபோனை வந்து பிடிங்கிட்டு நீ யார் எதுக்குடா இவகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம மகேஷ் கிட்ட பயங்கரமான கோவத்தில் வந்து பேசும்போது நம்ம கார்த்திக் பையனுக்கு அஞ்சலி கிட்டே வந்து கேட்குறாங்க, என்ன அஞ்சலி ஆச்சு, இவன் எதுக்கு உங்ககிட்ட பேசுகிறான், என்ன பிரச்சனை, அவன் எதனா பிரச்சனை பண்ணுறான் நான் சொல்லி அவனை இப்போவே போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்றான் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம மகேஷ் பையனுக்கு சிரிச்சுக்கிட்டே ஓ போலீஸ்க்கு உடனே வர சொல்லுங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த மகேஷ் பையனுக்கு சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம கார்த்திக் பையனுக்கு அதிர்ச்சியை வந்து பார்க்குறாங்க. இவன் எதுக்கு எப்படி சொல்கிறான் அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இந்த அஞ்சலி பையனுக்கு அதெல்லாம் வேணாம் கார்த்திக், இவன் ஏதோ பிரச்சனை பண்ண இவனுக்கு ஏதோ பணம் வேணுமோ அதுக்காக தான் என்கிட்ட வந்து கேட்டுகிட்டு இருக்கான், இவன் நான் அதுக்கு தான் கொடுக்க முடியாது போடா அப்படின்ற மாதிரி சொல்கிறான், ஆனால் கேட்க மாட்டான், நானே வந்து பார்த்துக்கிறேன் நீ போ கார்த்திக் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம க மகேஷ் பையனுக்கு இருங்க சார் உங்ககிட்ட தான் நான் முக்கியமாக பேசணும், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சில விஷயத்த பேசலாம்னு நினச்சேன், ஆனால் இந்த அஞ்சலி தான் வந்து பேச விடலை, இப்போ சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த ஃபோனில் என்னுடைய ஃபோனில் சில வீடியோஸ் இருக்குது அதை மட்டும் பாருங்க அப்படின்னு மாதிரி நம்ம மகேஷ் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இந்த அஞ்சலி பையனுக்கு அந்த ஃபோனை பிடுங்குறது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக்கிட்ட கொடுக்காம இந்த அஞ்சலி ஆட்டம் காட்டுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம கார்த்திக்கு ஒரு சந்தேகம் வருது. இவ எதுக்கு ஃபோனை பிடுங்குறா, இந்த ஃபோனில் அப்படி என்ன இருக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு பயங்கரமான சந்தேகம் வரப்போகிற எபிசோடில் வந்து எழுது. நம்ம கார்த்திக் எப்படியாச்சும் அந்த வீடியோவை பார்க்கணும். இந்த அஞ்சலி வாசமாக கையுங்காலமாக சிக்கணும். இந்த அஞ்சலி பற்றின உண்மைகள் எப்பயாச்சும் வெளியே தெரிய வரணும். இந்த டேரக்டர் கதையை கொஞ்சம் மாற்றி எழுதுனா நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.